தேனீக்களின் வியப்பூட்டும் உலகம். வணக்கம். உலகின் மிகவும் கடின உழைப்பாளிகள் மற்றும் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட உயிரினங்களில் ஒன்றான தேனீக்களின் மறைக்கப்பட்ட உலகத்தை ஆராய நான் உங்களை அழைக்கிறேன். இந்த சிறிய உயிரினங்கள் நமது சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் அவற்றின் வாழ்க்கை சுழற்சி மற்றும் நடத்தை ஆகியவை மிகவும் சுவாரஸ்யமானவை. தேனீக்கள் பற்றிய வினோதமான தகவல்களை அறிய தயாரா? இங்கே பத்து வினோதமான தகவல்கள் உள்ளன. ஒன்றாம் அத்தியாயம். மனித முகங்களை நினைவில் வைக்கும் தேனீக்கள். நம்ப முடியாதது போல் தோன்றினாலும் தேனீக்கள் மனித முகங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளும் திறன் கொண்டவை. சாப்டர் டூ. ஒரு டீஸ்பூன் தேன் ஒரு வாழ்நாள் உழைப்பு. ஒரு வேலைக்கார தேனீ தனது வாழ்நாளில் ஒரு தேக்கரண்டியில் பன்னிரண்டில் ஒரு பங்கு தேனை மட்டுமே தயாரிக்கிறது. மூன்றாம் அத்தியாயம். நடனம் தேனீக்களின் மொழி. தேனீக்கள் வாக்கில் டான்ஸ் எனப்படும் ஒரு தனித்துவமான நடனத்தின் மூலம் தொடர்பு கொள்கின்றன. நான்காம் அத்தியாயம். சிறிய உடல், பெரிய வேகம். தேனீக்கள் மணிக்கு பதினைந்து மைல் வேகத்தில் பறக்க முடியும். இது ஒரு சிறிய உயிரினத்துக்கு மிகவும் அதிகம். ஐந்தாம் அத்தியாயம். ராணி தேனி முட்டையிடும் இயந்திரம். ஒரு ராணி தேனி ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் முட்டைகள் வரை இடும். இது ஒரு உண்மையான அற்புதம். ஆறாம் அத்தியாயம். ஐந்து கண்களின் பார்வை. தேனீக்களுக்கு ஐந்து கண்கள் உள்ளன. இரண்டு கூட்டு கண்கள் மற்றும் மூன்று எளிய கண்கள். ஏழாம் அத்தியாயம். நாம் உண்ணும் ஒவ்வொரு மூன்று கடி உணவிலும் ஒன்று தேனி மகரந்த சேர்க்கைக்கு நன்றி. எட்டாம் அத்தியாயம். கெட்டுப்போகாத தேன். தேன் ஒரு இயற்கையான பாதுகாப்பு பொருளாகும். அது காலப்போக்கில் கெட்டுப்போவதில்லை. கொட்டாத ஆண் தேனீக்கள். ஆண் தேனீக்களால் கொட்ட முடியாது. அவை இனப்பெருக்கத்தில் மட்டுமே ஈடுபடுகின்றன. சாப்டர் டென். தேனீக்கள் இயற்கையின் வழி செலுத்தல் வல்லுநர்கள். பறவைகள் போலவே தேனீக்களும் பூமியின் காந்தப்புலத்தை பயன்படுத்தி வழி செலுத்துகின்றன. தேனீக்களை பாதுகாப்போம். தேனீக்களின் உலகம் உண்மையிலேயே வியக்கத்தக்கது. இந்த சிறிய உயிரினங்கள் இயற்கையில் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன. அதனால் அவை உலகின் மிக வியப்பூட்டும் பூச்சிகளாக கருதப்படுகின்றன. துரதிருஷ்டவசமாக தேனீக்களின் எண்ணிக்கை உலகளவில் குறைந்து வருகிறது. அவற்றின் வாழ்விட இழப்பு, பூச்சிக்கொல்லி பயன்பாடு மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற காரகங்கள் இந்த சரிவுக்கு பங்களிக்கின்றன. தேனீகள் இல்லாமல் நமது சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் உணவு பாதுகாப்பு கடுமையான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும். எனவே இந்த அற்புதமான உயிரினங்களை பாதுகாப்பதற்கும் அவற்றின் உயிர் வாழ்வை உறுதி செய்வதற்கும் நாம் அனைவரும் நமது பங்களிப்பை செய்வோம்.